வாங்கி மூன்று வண்ண நாட்டை ஆளுகையில் கருவுருவாகி திருமதியாள் புகழ் வாழ்வது பொருந்தி பிறந்திடுங்காலை இந்திரந்தன்னால் இங்கு வந்த நாளில் பக்குவமாகிப் பருவங்கண்ட திக்கில் உள்ளோர் சிலருங்கூடி வேதியன் பக்கம் விரைவுடன் சென்று சோதிடரை அழைத்து சாஸ்திரம் கேட்டு இந்த மாப்பிள்ளை பேரனை கூறி இந்த பெண்ணின் பேர்தனை சொல்லி இருவர் பெயரையும் ராசியில் கேட்டு கையில் ஓடிய ரேகை பொருத்தம் 9 பொருத்தம் உண்டெனப் பார்த்து தாலி பொருத்தம் தவறாமல் கேட்டு வாசல் கௌலி வலிதனு நிமிர்தம் தெளிவுடன் கேட்டு சிறியோர் வெறியோர் குறிப்பு சொல்லும் குறிப்பையும் கேட்டு உத்தம வாக்கியம் தட்சணை கேட்டு பொருந்தி இருத்தலால் பூரித்து மகிழ்ந்து சில பேருடனே சீக்கிரம் புறப்பட்டு மச்சினன் ஊருக்கு வண்டியில் சென்று வெண்கலம் உரசி வீதியில் கொட்ட தங்க நகரை தான் அலங்கரித்து முத்து தன்னை முசம்பரக் கொட்டி சித்திரக்கூடம் சிறக்கவே விளக்கி உரியவர் வந்தார் உன்மகளுக்கென்றே பிரியமுடன் வெற்றிலை மடிதனில் கட்டி நாளது குறித்து நல்விருந்துண்டு கூட்டு தாலிக்கு பொன்னது கொடுத்து வாழ்வது மனைக்கு மணமகிழ வந்தோமே கற்றோர் புலவர் கணக்கரை அழைத்து தென்பனை ஓலை சிறக்கவே வாரி திசை திசை எங்கும் தென்னவனை அனுப்பி கல்யாண நாளை கணித்து அறிவித்தார். வாழை கமுகு மகமேருடனே சோலை இலையால் தோரணங்கட்டி மூத்தோர் வந்து மொழி வலித்து பார்க்கும் இடமெல்லாம் பால்தனை தெளித்து பெண்டிகள் வழங்கும் பெரிய களத்தை கொண்டு வந்ததனை குணமுடன் விலக்கி நீரிய சம்பா அரிசியை நிறைத்து பாரிய வெள்ளம் பாக்கு வெற்றிலை சீருடன் நெய்யும் தேங்காய் பழமும் வாரியே வைத்து வரிசை குறையாமல் முறைமையதாக முக்காலி மேல் வைத்து மனம் பொருந்திய மாப்பிள்ளை தனக்கு குணம் பொருந்திய குடிமகன் அழைத்து கோரமச் சமூகம் அது துடைத்து எழிலான கூந்தலுக்கு எண்ணெய் இட்டு குணமது சீகைக்காய் கூந்தலில் தேய்த்து ஏழு தீர்த்தம் இன்பமுடன் விட்டு மேளமுடனே வினாவியே வார்த்து சென்னல் சோற்றால் சீக்கனை கழித்து வண்ணப்பட்டு வத்திரந்தன்னை நெருங்கக் கொய்து நேர்த்தியாய் உடுத்தி அன்னமும் பழமும் மாவின் பாலும் மன்னவர் முன்னே வந்தவருடனே வாசல் கிளறி மதிப்புடன் கூட்டி சாணங்கொண்டு தரதனை மொழிகி கணபதி ஒன்றை கருத்துடன் நாட்டி அருகது சூடி அருள் பொருந்திடவே நிரம்பியதாகவே நிறைநாளி வைத்து வெற்றிலை பழமும் விருப்புடன் வைத்து அலைகடல் அமிர்தம் அவனியில் நீரும் குளரைக்கு கங்கணம் குணமுடன் தரித்து களரியோர் மெச்சிட காப்பது கட்டி குப்பாரி ஒட்டி குலதேவதை அழைத்து செப்பமுடன் மன்னவருக்கு திருநீறு அணிந்து சாந்து சந்தனம் தான் பன்னீரும் சேர்ந்து கலக்கி சிறக்கவே பூசி கொத்தரளி கொடியரளி கோத்திரத்து நல்லரளி முல்லை இருவாச்சி முனைமுறியா செண்பகப்பூ நாருங்கொழுந்தும் நந்தியாவட்டம் வேறுங்கொழுந்தும் வில்வபத்திரமும் மருவும் மறிக்கொழுந்தும் வாடாத புஷ்பங்களும் புன்னை கொன்னை பூக்கள் எல்லாம் கொண்டு வந்து தண்டை மாலை கொண்டை மாலை சோபர மாலை சுடர் மாலை ஆடையாபரணம் அலங்காரம் மிகச் செய்து திட்டமுடன் வேலைதனை சோறு நிறை நாளி வைத்து நட்டு முட்டுதான் முழங்க நாட்டார் சபைதனுக்கு நன்றாய் வலம் வந்து நலமதாய் நிற்கையிலே செஞ்சோறு ஐந்து அரசிரமதை சுற்றி திஷ்டி கழித்து சிவசூரியனை கைதொழுது அட்டி எங்கும் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மங்கள கல்யாணம் செய்ய மணவரையை அலங்கரித்து இணையானதங்கையரை ஏந்திலையை தான் அழைத்து சந்தனம் புனுகு ஜவ்வாது மிகப்பூசி மந்தாரை மல்லிகைக்கும் மறிக்கொழுந்து மாலையிட்டு ஆடை ஆபரணம் அழகுறத்தான் பூண்டு கூரை மடித்து வைத்து குணமுள்ள தங்கையரும் பேலை மூடிதான் சுமந்து பிறந்தவரை சுற்றி வந்து பேழையை இறக்கி வைத்து பிறந்தவளை அதில் நிறுத்தி கூரை சேலை ஒரு தலப்பை கொப்பரையால் கைபிடித்து மாப்பிள்ளை கத்தத்தில் மறுமுனைதான் கொடுத்தார். அருமை பெரியோர் அழகு மாப்பிள்ளை கையை அரிசியில் பதிய வைத்து ஐகரம் பூசை செய்து மங்கள வாழ்த்து கூற மணவரையில் குடிமகனுக்கு செங்கையால் அரிசி அள்ளி சிறக்க கொடுத்திருவார். குடிமகன் மங்களவாளி கூறி முடிந்தவுடன் வேலமுகத்து விநாயகனை தாழ் பணிந்து சந்திரனும் சூரியனும் சபையவர்கள் தான் அறிய இந்திரனார் நங்கை இணையோங்க வந்த பின்பு அன்பாக வெற்றிலையும் மடைக்காயும் தான் கொடுத்தார். முன்னர் ஒரு முறை விநாயகருக்கு இணை நோக்கி, பின்னர் ஒரு முறை பிறந்தவருக்கு இணை நோக்கி இந்திரனார் தங்கை இணையோங்கி நின்ற பின்பு தேங்காய் முகூர்த்தமிட்டு செல்வ விநாயகனை பாங்காய் கைதொழுது பாரிகொள்ள போறோம் என்று மாதாவுடனே மகனாரும் வந்திறங்கி போதவே பால்வார்த்து போசனமும் தானருந்தி தாயாருடன் பாதம் தலைகுனிந்து தென்றனிட போய்வா மகனே என்றால் பூங்கொடிக்கு மாலையிட பயணம் என்று முரசு கொட்ட பாரிலுள்ள மன்னவர்கள் மதகரி அலங்கரித்து மன்னவர்கள் ஏறி வர தந்தையானவர் தண்டிகை மேல் வர தமையனானவர் யானையின் மேல் வர முரசு பெரிமேளம் கை தாள பம்பை கனகத்தப்பட்டை தான் முழங்க துத்தாரி நாதஸ்வரம் சோடிக்கொம்பு தானோத சேகண்டி சங்கு திமிர்தாள பம்பையுமே பழம்புரி சங்கு வகையாய் ஊறிவர உரிமேளம் பரமேளம் முரம்பை திடும்படிக்க பல பல விதமான பக்கவாதியம் முழங்க பல்லக்கு முன்னடக்க பரிசுகள் பறந்து வர வெள்ளை குடை வெஞ்சாமரம் வீதியில் வீசி வர சுருட்டிய சூரிய வானம் தீவட்டி முன்னடக்க கிழக்கை வடக்கை இனத்தார்கள் சூழ்ந்து வர குதிரையின் மீதமர்ந்து குணமுள்ள மாப்பிள்ளைதான் சேனைகள் முன்னே சிறந்து முன்னடக்க கட்டியங்கள் கூறி கழிவானர் பாடிவர நாட்டியங்கள் நாடி வந்தால் நல்ல தேவதாசி பாகமாஞ்சி இலை பந்தம் பிடித்து வர மேக வண்ண சீலை மின்னல் போல் பொன்னிலங்க அடியாராயிரம் பேர் ஆழத்து ஏந்தி வர பெண் வீட்டார்கள் பிரியமுடன் எதிர்வந்து மன்னவர் தங்களை வாருங்கள் என்றழைத்து விகசனத்துடனே விடுதியில் விட்டு வந்தார். வாழ்வரிசி மங்கைக்கு வரிசை அனுப்பம் என்று நாளி அரிசி கூடை நன்றாக முன்னனுப்பி பொன் கூட்டப் போகிறவர் பேடை மயிலியற்கு நல்ல முகூர்த்தம் நலமுடனேதான் பார்த்து பெட்டிகளும் பேழைகளும் பொன்னும் சீப்பும் பட்டு துணி நகையும் பார்க்க கண்ணாடியும் சத்து சரப்பணி தங்கம் பொன் வெள்ளி நகை முத்து சரப்பணி மோகன மாலைகளும் திட்டமுள்ள மங்கையர்க்கு திருப்பூட்டப் போறோம் என்று அட்டதிக்கும் தான் எதிர அடியும் என்றார் பேரிகையை. அண்ணன் நடையாரும் அருமை பெரியவரும் பொன்வளை கையால் பேழை மூடிதான் சுமந்து இன்னும் சில பெண்கள் இவர்களையே சூழ்ந்து வர சென்று உட்புகுந்தார்.
சார்ஜ் போச்சு.
திருப்பெண்ணார் மாளிகையில் நாட்டிலுள்ள சீசனப்பு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று கொண்டு வந்த அணிகலனை கோதையர்க்கு முன் வைக்க கண்டு மகிழ்ந்தார்கள் கன்னியர்கள் எல்லாரும். பூட்டினார் தோடு எடுத்து பொன்னார் திருக்காதில் தங்கச்சங்கிலிதனை கழுத்தில் இட்டார்கள். பூட்டுமென்றார் சாதம் உடுத்துமென்றார் பட்டாடை பொன் பூட்ட வந்தவர்கள் பூதக்களம் தான் படைக்க அன்பாக விட்டலையும் மடைக்காயும் தான் கொடுத்தார். தாய் மாமன் தன்னை தன்மையுடனே அழைத்து சந்தனம் மிக பூசி சரிகை வெட்டி தான் கொடுக்க பொட்டிட்டு பொன் முடிந்து பேழைமை இயக்கு பட்டமும் கட்டினார். வாய் நுள்ளோர் தானறிய ஆரணங்கு பெண்ணை அலங்கரித்து குழற்கோதி மாமன் கொடு வெடித்து மாநாட்டார் சபைக்கு வந்து பலமதாய் வந்து நலமதாய் நின்று செஞ்சோறு ஐந்து அடைசிரம் கால் தோளில் வைத்து நிறைநாளி சுற்றியே நீக்கி திருஷ்டி கழித்து பட்டி எங்கள் செய்யாமல் அழகு மனைக்கு வந்து மங்கள கல்யாணம் செய்ய மணவரை அலங்கரித்து அத்தியொழுது திப்பட்டு அரங்கனாரா எனப்பட்டு பஞ்ச வண்ண நிற சேலை பவள வண்ண கண்டாங்கி மாந்துளிசை பூங்கொத்து வண்ணமுள்ள பட்டாடை மேலான வெண்பட்டும் மேற்கட்டும் கட்டி கட்டியே இருக்கும் கணப்பெரிய வாசலிலே அருமையுள்ள வாசலிலே அனைவோரும் வந்திறங்கி பெருமையுள்ள வாசல் தன்னை பூவால் அலங்கரித்து சேர சோழ பாண்டியர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே செம்பொன் மிகுந்தோர்கள் சேர்ந்திருக்கும் வாசலிலே 12,000 பேர் பறை சேர்ந்த வாசலில் நாட்கரசு நாட்டி நல்ல முகூர்த்தமிட்டு பேய்க்கரும்பை நாட்டி பிறமன்னன் தான் கொடுக்க அத்தியொருது திப்பட்டு அறந்தனாரா ஏற்பட்டு மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர்நிறுத்தி கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சந்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தனை மாற்றி அமர்ந்தவின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து புலம்பெரிய மன்னவர்கள் கோலையத்தார் சூழ்ந்திருக்க ராமன் இவரோ லட்சுமணன் இவரோ கண்ணன் இந்திரன் காமன் இவரோ அத்தைமகள் தன்னை அழகு செல்வியை முத்து ரத்தினத்தை முக்காலி மேலமர்த்தி கணபதி முன்பாக கட்டும் மாங்கல்யம் வைத்து அருமை பெரியோர் அன்புடன் பூசை செய்து மாப்பிள்ளை பெண்ணை மணவரையில் எதிர்த்து கெட்டி மேளம் சங்கநாதம் கிடுகிடு என்று சந்திக்க மாணிக்கம் போல் மாங்கல்யம் வைரமாய் திருப்பூட்டி ஆரம் தனை மாற்றி அமர்ந்தபின் மணவரையில் மாப்பிள்ளைக்கு மைத்துனரை வாவென்று தான் அழைத்து களம்பெரிய அரிசிதனை கைகோர்வை தான் அமிட்டார். சிங்காரமான இந்த தெய்வ சபையிலே கங்கா குளம் விளங்க கம்பர் சொன்ன வாழ்த்துரையை மங்களமும் கண்ணி சொல்ல வாதியமெல்லாம் அடக்கி மறையோர் வேதம் சொல்ல மற்றவராசி கூற பிறையாயிரம் தொழுது பிள்ளையார்க்கு பூசை செய்து மங்கள சோபனம் வகையாய் முடிந்ததென்று கைக்கு கட்டின கங்கணமும் தானவிழ்த்து தங்களுக்கு தாங்கள் தாரைகோர் பொன் கொடுத்து ஒரு விழி விதிக்க ஒரு விழி விதுங்க பல வகை நாணயமும் பாங்காய் திரிந்து 300 பொன்முடிப்பும் முடிப்பொன்றாய் முடிந்தவுடன் பாட்டன் இருந்து பரியம் செலுத்தினார். பந்தல் கௌளி பாக்கியம் உரைக்க மச்சினன்மார்கள் மகிழ்ந்து சூழ்ந்திருக்க சிற்றடி பெண்கள் சிறுசீர்கள் சுமந்து வர சந்தோஷமாகி தங்க முடி மன்னவர்கள் பந்தல் செலவு பல பேர்க்கும் மீண்டார்கள். ஆடுவான் பாடுவான் ஆளாத்திக்குட்படுவான். நாடி வந்த பேர்களுக்கு நல்ல மனதுடனே தேடி வந்த பேர்களுக்கு தனிப்பணம் தான் கொடுத்தார். வாய் சொன்ன புலவர்க்கு வரிசைதனை கொடுத்து திட்டமுள்ள பந்தலின் கீழ் வந்து நின்ற பேர்களுக்கு அரிசி அளந்தார்கள். அனைவோரும் தான் அறிய கரகம் மெருக்கி வைத்து கன்னி மணவாளனுக்கு புடவிதனை கொடுத்து பின்னும் தலைமுழுகி தட்டுவச் சாதம் பின்தளிர் கையால் மாப்பிள்ளைக்கு சாதம் பரிமாறி சாப்பிட்டு ஆனவுடன் பண்டையத்து மாதிரியினை பண்பாக தான் அழைத்து வில்லை மிதியடிகள் மிகவே தொட்ட பின்பு காலும் வழங்கி கண்ணியை தான் அழைத்தார். மஞ்சள் நீராட்டி மறுக்க இரு அழைப்பழைத்து மாமன்மார்களுக்கு மகத்தான விருந்து வைத்து மங்கள சோபனம் வகையாய் முடிந்ததென்று மாமன் கொடுக்கும் பரிசுதனை கேளு. தூயப்பட்டு சாவை சோமனொரு மாலை இந்திர வண்ணப்பட்டு ஏகாந்த நீல வண்ணம் முறுக்கு வளையல்களும் முகமுள்ள கொலுசுகளும் பதக்கம் சரப்பணி பகட்டான காசு மாலை கட்டிலும் மெத்தையும் காளாங்கி தலையணையும் பட்டில் செம்பும் வழங்கும் சாமான்களும் அம்மை குலவையும் அழகு சிறு செம்பும் தோல்வார்ப்ப சும்பும் துண்டுக்கடுக்கணும் காளை வண்டியும் கன்றுடன் பால் பசுவும் குதிரையுடன் பல்லாக்கு குறையாத செல்வமும் நிறைய கொடுத்தார்கள். நேர்த்தோர் தான் அறிய ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளுக்கு முசியாமல் வாழ்ந்திருக்க 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று மகிழ்ந்தார்கள்.